இருந்து எனக்கு வெக்கமா இருக்கு. அவங்களுக்கு வெக்கமா இருக்கோ இல்லையா, எனக்கு வெக்கமா இருக்கு. ஹாய் ஐஎம் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் அமளி பிரபு. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. இந்தா சீ போங்க, வெக்கமா இருக்கு. இனிமையான சிரிப்பா பேச்சு கலந்து உந்தன் இளமை முகம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. சீ போங்க, வெக்கமா இருக்கு. நிஜமாலுமே எனக்கு வெக்கமா இருக்கு போங்க. சின்ன பிள்ளை மாதிரி என்னை வெக்கப்பட விட்டுருக்கீங்க. நானே அம்மா ஸ்தானத்துக்கு மேல போயாச்சு, இன்னும் வெக்கமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கலக்கா. எனக்கே வெக்கமா இருக்கு அதை சொல்லத்துக்கு. என்னடா கோழிசு டெலிட் பண்ணிட்டேன். வணக்கம் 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 வணக்கம். ஒரு 20 வணக்கம் போட்டிருக்கீங்க. வாருங்கள் வணக்கம். தங்களோட பேர் என்ன சொல்லுங்க? ஜெயமான், ஜெய்மான் தானே? உங்க பேர் சொல்லுங்க. நீங்க எந்த ஊரு சொல்லுங்க. எதுக்கு இத்தனை வணக்கம் போட்டிருக்கீங்க? வாருங்கள் வணக்கம். மேல சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க உறவுகளே, ப்ளீஸ் உறவுகளே. பாலா ஹாய் சாமி, பாருங்க வணக்கம். நல்லா சாப்பிட்டாச்சு. புட்டு செவ்வாழை பழம். ஓ செந்திலண்ணா, நீங்க எங்க இருக்கீங்க? நீங்க கேரளால இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். வாங்க வணக்கம். மணி சகோ ஹாய் சாமி. வெள்ளை பூ பிரசாந்த், இது பேர் வெள்ளை பூவா? பிச்சு, இது என்ன பூன்னு இப்போ சொல்ற நீ? தப்பா எழுதுனா அழிச்சிட்டேன். சேரடி செல்லம், சேரடி செல்லம். கண்ணன் ஹாய் சாமி. கரப்பான் பூச்சி என்னாச்சு? ஹாய் வாருங்கள் வணக்கம். நீங்க தானே? வாங்க சகோதரி வணக்கம். ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்க்கவே இல்லை, லைவுக்கும் வர்றதில்லை, சாரி. எப்படி இருக்கீங்க சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? கருப்பு பாய் குட்டை. கருப்பு பாயா? யார்ல அது? எலக்ட்ரிக்கல் யார்ல அது? உரிச்சு போடுவேன் தோலை. எங்க எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். ஓ சரி தங்க, சரி தங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி தங்க பிள்ளை. சுசீந்திரன், எனக்கு தமிழே படிக்க தெரியாதுன்னு ஜிலேபியை பிச்சு ஒட்டி வச்சிருக்க, ஏன்? சீ போ, வெக்கமா இருக்கு Harini. சீ போங்க, வெக்கமா இருக்கு. வணக்கம் சகோதரி, வாருங்கள். சிஎஸ் அண்ணா வணக்கம். வணக்கம் சிஎஸ் அண்ணா, வாருங்கள். பாப்பா இரவு வணக்கம் மாதிரி. வாங்க ராஜாப்பா வணக்கம் வணக்கம். 58 லைக் ரொம்ப சந்தோஷம். சிஎஸ் அண்ணா, சிஎஸ் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஐயோ என்னோட பேரு சந்தன சுதன். சந்தன ஞாபகம் வச்சுக்கோ ஹர்னிமா, சந்தன சுதன். சரிடி தங்கம். தங்கச்சி நான் வந்து கமெண்ட் கொடுத்து இருக்கிறேன், கமெண்ட் போட்டால் கிடைக்க மாட்டேங்குது. ஏன் அண்ணா? ஒரு சில நேரத்தில் அப்படிதானா இருக்கும். திரும்பி நீங்கள் வெளியில போயிட்டு திரும்பி வந்தீங்கன்னா வந்துருவோம்னா. லைக் அண்ட் மிக்க சந்தோஷம். மணப்பாறை முறுக்கு எந்த ஊர் தானே தோழி? எந்த ஊர் தானே தோழி? மணப்பாறை தான் கொடி. கேஆர் சகோ வணக்கம் சொல்லியிருக்கேன். உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ நல்லா இருக்கும். மிக்க சந்தோஷம் ராஜாப்பா. அரண்மனை எஜமான் சகோ, மணி சாலு சகோ, கபி பாலா சகோ, மூ நிலா சகோ, எலக்ட்ரிக்கல் சகோ வணக்கம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அருமை கேஸ் தங்கம், அருமை செல்லம்மா சகோதரி வணக்கம். சிஎஸ் சொல்லியிருக்காங்க. அக்கா நீங்க ரொம்ப அழகு. மிக்க நன்றி பாலாஜி தங்க பிளஸ் சிஎஸ் சகோ வணக்கம். கேஸ் சொல்லியிருக்காங்க. பாப்பா சாப்பிட்டீங்க? சாப்பிட்டே ராஜாப்பா. நான் ஒரு படம் எடுத்தால் உங்களை வைத்து எடுப்பேன். படத்தின் தலைப்பு கணக்குப்பிள்ளை. நாட்டில் நடக்கும் கணக்கு வழக்கில் இருக்கும் தவறுகளை சுட்டி காட்டும் கதையாக இருக்கும். எனக்கு எங்க கண்டிப்பா நான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. ஒரு சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கதையில போய் பெரிய ஆள், பெரிய ஆள் வேணா, நமக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி நம்ம இருந்தால் போதும். பெரிய ஆள்லாம் வேணாம், விரலுக்கு ஏற்ற மாதிரி வீக்கம் இருக்கணும்ல, அது மாதிரி எனக்கு ஆகணும் ரொம்பவே ஆசை அண்ணா செந்தில் அண்ணா. ஹாய் சாமி, வாருங்கள் வணக்கம் வணக்கம். ஆனந்த் ஹாய் சாமி, லைக் போட மிக்க சந்தோஷம். ராஜேந்திர ராஜ் வணக்கம். கேஸ்மா சொல்லிருக்காங்க. ஹாய் உமா தங்கம், ஹாய் டி சாமி, ஹாய் அழகியக்கா, ஹாய் டி தங்கம், வாருங்கள் வணக்கம். உமா தங்கப்புல உமாமா சாப்பிட்டீங்களா? என்ன உமாமா சாப்பிட்டீங்க? அக்கா இரவு வணக்கம், வாருங்கள் வணக்கம். பழனிவேல் ஹாய், வாருங்கள் பழனிவேல் வணக்கம். அனைவரும் நலமாக்க. மணப்பாறை முறுக்கு ஒரு 10 கிலோ அனுப்பி விடுங்க. கண்டிப்பாக கற்பான் பூச்சி அனுப்பிச்சு விடுறேன் சாமி. தங்கச்சி வீட்டில் இருமா, எல்லாம் நல்லா இருக்காங்க. கற்பான் பூச்சி எங்க 2-3 கமெண்ட்டை டெலீட் பண்ணிட்டீங்க, எங்க போயிட்டீங்க? பாப்பா என்னம்மா பண்ற?
நான் சாப்பிட்டுட்டு இருக்கேம்மா.
இங்கே வா, தட்டை எடுத்துட்டு வா. தங்கச்சி வீட்டில் அழுமாமா எல்லாம் நல்லா இருக்காங்க.
நான் அதுக்குள்ள போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லு.
எடுத்துட்டு வாங்க. இன்று வெளிவந்த அனைத்து வீடியோக்களும் அருமை, குறிப்பாக எல்லா வீடியோக்களும் மிக்க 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 நன்றி சிஎஸ் அண்ணா. எடுத்துட்டு வா.
மாட்டேன்.
தேவராஜ் அம்மா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். ஹாய் தேவராஜ் அம்மாவா? சுரேஷ் என்ன சாமி சொல்றீங்க? அக்கா சொல்லுங்க சொல்லுங்க பாலாஜி.
ஆ,
பாப்பா அடி வாங்காத, இங்க வான்னு சொன்னேன்.
நான் எடுத்துட்டு வர மாட்டேன்.
சரண்யாவும் தேவியும் வேலையை முடித்துவிட்டு அந்த நபரை கண்டுபிடிக்கும் வேலையாக இருவரும் வெளியே செல்கிறார். காவல் நிலையத்துக்கு சென்று புகார் கொடுத்ததை பற்றி பேசுகிறார் தேவி சரண்யா. பாப்பா எந்திரி.
சரி, இருமா, எந்திரிக்கிறேன்.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர். எனக்கு எங்க ஊர் சேவு வெள்ளரிக்காய் ஃபேமஸ் தோழி. அப்படியா? சேவுனா என்னது? வெள்ளரிக்காய் தெரியும், சேவுனா என்ன? சேவுனா எனக்கு தெரியாதே, அது என்னது? அது சாப்பிடுறதா? ஐயோ தெரியல, என்னது அது? வாங்க ஹரிகரன் வணக்கம். உன் கண்களை கண்ட கணம் என் கவனம் சிதறி போனது, என் காகிதம் எல்லாம்.